நாம் கோவிலுக்கு போகிறோம் இல்லையா, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம்மளுக்கே தெரியாமல் இது வந்து தவறு அப்படின்னு தெரியாமே செஞ்சிடுறோங்க. இது வந்து நிறைய பேர் வந்துட்டு நான் இப்போ சமீபத்தில் Meenakshi Amman கோவிலுக்கு போகும்போது கூட பார்த்தேன், செய்கிறாங்க. அது வந்துட்டு அவங்களுக்கு தெரியாமையே செய்கிறாங்க. நான் இப்போ சமீபத்தில் madurai meenakshi Amman கோவில் போயிருந்தேங்க. போயிருக்கும்போது என்னாச்சு அப்படின்னு சொன்னால், அந்த வரிசை நிற்கிது இல்லையா, அந்த வரிசை நிற்கும்போது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னெல்லாம் செய்கிறாங்க, அந்த எது அதனால் வந்து எவ்வளோ பெரிய பாவங்கள் வந்துட்டு நம்மளுக்கு வந்து சேருது, எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்து சேருது. நம்ம வந்து கோயிலுக்கு போகிறதே வந்துட்டு ஒரு மன அமைதிக்காகவும் மன சந்தோஷத்துக்காகவும் நம்மளோட கஷ்டங்கள்லாம் தீரணும், நம்ம வந்து நல்ல நிலைமையில வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் கோவிலுக்கு போகிறது, ஒரு ஆத்ம திருப்திக்காகவும். ஆனால் அங்கே வந்து அந்த வரிசையில் காத்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாரையும் நான் சொல்லலைங்க, ஒரு சிலர் இந்த வேலையை செய்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு செய்யும்போது எங்கேயோ பூஜை பண்ணுற மணி ஒலிக்கிறது கேட்குதா? அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க, வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் madurai meenakshi Amman கோவில் போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா. பொதுவாகவே நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து எத்தனை கோயில்களுக்கு போக முடியுமோ அத்தனை கோயில்களுக்கு போயிட்டு வந்துடுறது நம்மளுக்கு நல்லதுங்க. நம்ம வந்து பெரிய கோயில்களுக்கு போனாதான்றதுலாம் இல்லைங்க. ஒரு சின்ன கோவிலாக இருந்தாலும் அதுக்கும் மகா சக்தி இருக்குது, பெரிய கோவிலாக இருந்தாலும் அதுக்கும் பெரும் மகா சக்தி இருக்குங்க. எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்நாளில் எத்தனை கோயில் நம்ம போயிருக்கோமோ அவ்வளவு நல்லதுங்க. நம்மளோட பாவங்கள் கழியும், நம்மளோட கஷ்டங்கள் தீரும், நாம் வந்துட்டு பெரும் பாக்கியம் கிடைக்குங்க. இந்த கோவில்களுக்கு போகிறதுனால நம்ம ஆயுசு வந்துட்டு நம்மளுக்கு அடுத்த செகண்ட் நம்ம இருப்போமா இல்லையான்றதே தெரியாது. ஏன்னா இந்த கணக்கு வந்து இறைவன் தன்னோட கையில் வச்சுருக்காங்க. அதனால் பாருங்கள், நம்ம இருக்கிறது வரைக்கும் சரி போய்க்கலாம், வயசான பின்னாடி போய்க்கலாம், வயசு இன்னும் இருக்குல்ல, இப்போயே எதுக்கு கோயிலுக்கு போயிட்டு அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாதுங்க. நாம் வந்துட்டு பொதுவாகவே இந்த சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்துட்டு கோவிலுக்கு போகிறத பழக்கப்படுத்திக்கணும். ரெண்டாவது வந்துட்டு குழந்தைங்களுக்கும் வந்து தெய்வ வழிபாடு வந்து பழக்கப்படுத்தணும். எதுக்காக அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கே ஏதோ ஒரு மனசு கஷ்டம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், தன்னோட வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னாலே போயிட்டு டக்குன்னு அவங்க வந்துட்டு கோவிலில் போய் வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம வந்து ஒரு தடவை நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டோம்னாலே போதும், அவங்களே வந்துட்டு அதை ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிக்குவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த கோவிலுக்கெல்லாம் போகிறோம் இல்லையா, போகும்போது என்ன செய்கிறாங்க ஒரு சிலர் ரொம்ப தவறுகளை பண்ணுறாங்கங்க. வெளியில தான் நம்ம வந்துட்டு பெரிய மனிதர்களை பார்க்குறோம், கையெடுத்து கும்பிட்றோம், சரி. ஆனால் கோவிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டாக்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் கையெடுத்து கையெடுத்து கும்பிட்றது, அது செய்யவே செய்யாதீங்க. இந்த தெரிஞ்சவங்களை பார்த்தாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, மனிதர்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடாதீங்க. கையெடுத்து கும்பிடக்கூடியது தெய்வம் மட்டும்தானே தவிர மற்றவர்கள் கிடையாது, மற்ற மனிதர்கள் கிடையாது. அவங்கள நீங்கள் மரியாதை கொடுத்துக்கோங்க, ஆனால் அந்த கோவில் காம்பவுண்டுக்கு வெளியே கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி சல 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 சலசலன்னு ஊர்க்கதை உலக கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க நிறைய பேர். அது மாதிரி செய்யாதீங்க. கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது வேறு உலகம், அது ஒரு ஒரு தெய்வீகமான உலகம். அங்கே வந்துட்டு தெய்வங்கள் எல்லாம் வந்துட்டு உங்களோட வேண்டுதலையும் சரி, உங்களுக்கு ஆசை வழங்கவும் தயாராக இருக்காங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கொடுக்குறதுக்கும் தெய்வம் கையில் வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளை வந்துருச்சு, இவ்வளோ கஷ்டத்தில் வந்திருக்கு, நம்ம வந்துட்டு இதை வந்து செஞ்சு கொடுக்கணும் இந்த காரியத்தை, நம்ம பிள்ளை நம்மளை தேடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்களுக்கு என்ன வேணாலும் கேட்குற நல்ல விஷயங்கள் எல்லாமே தர்றதுக்கு ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் போயிட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசிக்கிட்டு, தேவையில்லாத கதைகளை பேசிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கவே கூடாதுங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தெய்வ சிந்தனையோடய இருங்க. நீங்கள் என்ன ஒரு வேண்டுதலுக்காக போயிருக்கீங்களோ அந்த வேண்டுதல்களை மனசில் நினச்சிக்கோங்க. இன்னொன்றுங்க முக்கியமான விஷயம், இந்த கோவிலுக்கு போயிடறோம், ஏதாச்சும் பெரிய வேண்டுதலாக நினச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால், நான் ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்கிறேன், எல்லா வீடியோவும் எல்லாருமே பார்க்குறது இல்லையா? அதனால் பாருங்களேன், நான் இந்த விஷயத்தை வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு பெரிய வேண்டுதலுக்காக நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வேண்டுதல் மட்டும் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். நம்ம சாதாரணமாக கோயிலுக்கு போகிறோங்க, அப்போ வந்து நம்ம எல்லா வேண்டுதலையும் கேட்கலாம், எல்லாமே நம்ம தெய்வத்துக்கிட்ட கேட்கலாம். அந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு கிடைக்குங்க. நம்ம கோரிக்கை நியாயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் விதியை மாற்றக்கூடிய வலிமை தெய்வத்துக்கு உண்டு. அடுத்து இந்த வரிசையில் நிற்கிறாங்க இல்லையா, அந்த வரிசையில் நிற்கும் போதே ஐயோ என்ன பாவம் பண்ணமோ, இந்த சாமிக்கு திரை போட்டிருப்பாங்க. சாமிக்கு திரை போடுறது எதுக்காக தெரியுமா? அலங்காரம் பண்ணுறதுக்காக, அடுத்த பூஜைகளுக்கு ஆயத்தமாகிறதுக்காக. அப்போ வந்துட்டு பாருங்க, அந்த வரிசையில் நிற்கிறவங்களாம் நான் என்ன பாவம் செஞ்சனோ இங்கே வந்து மாட்டிக்கிட்டேனே, இந்த கூட்டத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டேனே. கூட்டம்னா அவ்வளோலாம் கூட்டம் இருக்காதுங்க, வரிசையில் நின்று வரிசைப்படி போகிற கூட்டம் தான், வந்து இடிச்சுக்கிட்டு போகிற கூட்டங்கள்லாம் கிடையாது. நார்மலாக வரிசையில் நிற்கிறோம் இல்லையா, கோவிலில் போனால் கொஞ்சம் வரிசையில் நின்று சாமி கும்பிட்டு தானேங்க ஆகணும். அதுக்கு வந்துட்டு நானும் காதார கேட்டேங்க, எதுக்காக இப்படி வந்து நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு, காத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஆயிடுச்சு, என் நேரங்காலம் சரியில்லை, என் நேரங்காலம் சரியாக இருந்தால் இப்படிலாம் வந்து நிற்பனா வப்பனா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அடக்கடவுளே, இந்த மாதிரிலாம் செய்யவே செய்யாதீங்க. அது உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கிறதுனால மட்டும்தான் அந்த கோவிலை உங்களுக்கு தெய்வம் வந்து நிறுத்தி வச்சிருக்கு. நீங்கள் வந்து பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வரிசையில் நின்று காத்துக்கிட்டு இருந்து போய் தெய்வத்தை வணங்குறீங்களா? உங்களை வந்துட்டு அந்த கோவிலில் இருக்க வச்சு கடவுள் வந்துட்டு அந்த நிமிஷம் அந்த நொடியில் வந்துட்டு நீங்கள் வந்து அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு தெய்வம் வந்துட்டு உங்களை மேலே வந்துட்டு விருப்பப்பட்டிருக்கு. தெய்வம் வந்து நம்ம பிள்ளைங்க இருக்காங்க, நம்மளை காத்திருந்து தரிசனம் பண்ணுறாங்களா இல்லையா, இவங்க பொறுமையோடு இருக்காங்களா இல்லையா, இல்லை இவங்க பொறுமை இல்லாமல் இருக்கிறாங்களா, நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் தரணுன்னா கூட இவங்களுக்கு பொறுமையே இல்லையே, இவங்களுக்கெல்லாம் எதுக்கு நம்ம இது பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி நினைக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி செய்யவே செய்யாது. தெய்வம் ஒருபோதும் அது மாதிரி நினைக்காது. ஆனாலும் வந்துட்டு நீங்கள் பொறுமையோடு இருந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு பெரும் புண்ணியம் இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து அந்த வரிசையில் வந்து காத்துக்கிட்டு இருந்து சாமி கும்பிட்றீங்க. அந்த வரிசையில் வந்துட்டு அடுத்து நீங்கள் போகக்கூடிய அந்த புது தீபாராதனை அந்த பூஜைகள் எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி தெய்வம் உங்களுக்கு விதிச்சிருக்கு. அதனால தான் உங்களை வந்து வரிசையில் காத்திருக்க வைக்கிது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு புலம்பிக்கிட்டு என்ன பாவம் செஞ்சனோ, என் கஷ்ட காலம், என் நேரம் சரியில்லை அப்படிலாம் நிறைய பேர் புலம்புறதை நான் காதால் கேட்டேங்க. எனக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. பொதுவாகவே பெரியவங்க சொல்லுவாங்க, கோவிலை காத்துக்கிட்டு இருந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு. தெய்வம் நம்மளை அந்த இடத்துல வந்து நம்மளை அவ்வளோ நேரம் இருக்க வச்சிருக்கு. நம்ம இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் நிறைஞ்ச உலகத்தில் வெளியில் இருக்கிறோம், அதை விட அந்த கோவிலுக்குள்ளே இருக்கிறது எவ்வளவோ ஒரு புண்ணியம் கிடச்சிருந்தா மட்டும்தான் அது கிடைக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.